சிறுகீரை கடையல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். Welcome back to Ammu kitchen vlog. இப்போ ஒரு குக்கரில் ஒரு கத்த அளவு சி சிறுகீரை எடுத்திருக்காங்க. பொடியாக கட் பண்ணி மூணு தடவை கழுவி போட்டிருக்காங்க. ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு, இதையும் நம்ம கழுவி போட்டுடலாம். ஒரு சின்னதாக உருளைக்கிழங்கு மேல் தோல் சீவிட்டு கட் பண்ணி போட்டுடலாம். சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு, பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று போட்டுக்குங்க. மூணு பச்சை மிளகா, ரெண்டு பல் பூண்டு, தேவையான அளவு உப்பு, கால் ஸ்பூன் ஜீரகம், ஒரு சிட்டிகை அளவு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். இந்த மாதிரி கீரை செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இப்போ ரெண்டு விசில் விட்டு இறக்கிடலாங்க. சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாருமே ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதுமே வர மல்லி அரை ஸ்பூனு, ஜீரகம் அரை ஸ்பூன், ஒரு வரமிளகா, சின்ன வெங்காயம் ஐம்பது கிராம் எடுத்துருக்குறேங்க. நீளவாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மல்லி போட்டு நாம் இந்த கீரை கடைய போகும்போது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் வாசமாகவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அளவு நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ இது கீரையில் மாற்றிடலாங்க. நம்ம எப்போதுமே கீரை வந்து கடையிறது வந்து பருப்பு மத்தில் கடைஞ்சால் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்கும். மிக்சி ஜாரில் போட்டால் நல்லா இருக்காது, வலுவலுன்னு இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கடைஞ்சி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது ஒரு கடாய்க்கு மாற்றிடலாங்க. சூப்பரான சிறுகீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இதை எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.